ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மல்லிகை பூச்செடி பூச்செடி வளர்ச்சிக்கான டிப்ஸ். மல்லிகை பூச்செடி நல்லா வளர்ச்சி அடைய தொழு உரம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த தொழு உரங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கிறதில்ல. அது கிடைக்காதவங்களுக்கு ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம். மீன் அமிலம் கொடுத்தீங்கன்னா செடி வந்து செம வேகமாக ரொம்ப ஸ்பீடாக வந்து வளரும். நல்ல அந்த தொழு உரங்களில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த மீன் அமிலங்களில் மல்லிகைப்பூ செடிக்கு நல்லா தாராளமாக கிடைக்கும். இந்த மீன் அமிலம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மீன் கழிவுகளை நம்ம அப்படியே செடியோட வேர் பகுதியிலேருந்து ஒரு முக்கால் அடி இல்லை ஒரு அடி தள்ளி இந்த பச்சையான மீன் கழிவுகளை அப்படியே நம்ம கொடுக்கலாம். அப்படி நீங்கள் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன், அந்த அளவுக்கு எனக்கு தள்ளி கொடுக்க இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிற நினைக்கிறவங்க வந்து இந்த மீன் கழிவுகளை வந்து தண்ணியில் போட்டு நல்லா நொதிக்க விட்டுருங்க. மூணுலேருந்து நாலு நாட்கள் ஐந்து நாட்கள் கூட நொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணி வந்து நீங்கள் செடிக்கு ஊற்றும் பொழுது நல்ல ரிசல்ட்.